Tamil Nadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தாயுமானவர் தான். காரணம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய இருக்கு. அதுல முதன்மையான காரணம் அவர்கள் கொடுத்த முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். இது வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க பார்த்தோம் அப்படின்னா அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்ற கிட்டத்தட்ட பதினேழு லட்சத்து ஐம்பதாயிரம் பிள்ளைகள் வந்து ஒவ்வொரு நாளும் காலை சிற்றுண்டி சாப்பிட்ட பிறகு வகுப்பறைக்கு போனாங்க. தற்போது இருபது லட்சமா அந்த குழந்தைகளுடைய எண்ணிக்கை உயர்ந்திருக்கு. அதாவது நகர்ப்புறங்கள்ல இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. அப்போ ஒவ்வொரு நாளும் இருபது லட்சம் பிள்ளைகளுடைய வயிற்று பசியை தீர்க்கக்கூடிய ஒரு தலைவரா தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்காங்க. அப்படித்தான் இவங்களுக்கு இந்த திட்டம் அப்படின்றது சமீபத்துல விரிவாக்கம் செய்யப்பட்டது. பஞ்சாப் முதலமைச்சர் அவர்களுமே வியந்து பார்த்த ஒரு திட்டமா இந்த திட்டம் அப்படின்றது இருந்தது. இன்னைக்கு அரசு உதவி பெறும் பள்ளி நகர்ப்புறத்துல இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில தான் நான் இருக்கேன். இந்த பிள்ளைகளுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு அப்படின்றதையும் நாம பார்க்க போறோம். நம்முடன் பெருநகர சென்னை மாநகராட்சியின் பணிகள் குழு தலைவரும் மேற்கு மாவட்ட செயலாளர் திரு சிற்றரசு அவர்களும் இருக்காங்க, பகுதி செயலாளரும் இருக்காங்க. அவங்க எல்லார்கிட்டயுமே நம்ம பேசலாம். உங்க வணக்கம் சார்.
வணக்கம்.
பிள்ளைகள் உங்களுக்கும் எங்களுடைய வணக்கம்.
Morning. Good morning.
Good morning sir.
Good morning.
ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளா இந்த நாள் இருக்கு. ஏன்னா காலையில சாப்பாடுன்றது வந்து இப்ப பிள்ளைகளுக்கு தட்டுல பார்க்கும்போதே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நம்ம எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டே பேசலாமா? சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்லாமா? எல்லாரும் ரொம்ப பசிக்குதா? சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம். எவ்வளோ ரொம்ப அழகான விஷயம் ஆக்சுவலி. காலையில வந்தோடனே நீங்க சொன்ன மாதிரி பசியோட இருப்பாங்க, பசியோட வந்திருப்பாங்க. நம்மளுமே ஸ்கூல் படிக்க போகும்போது பசியோடலாம் போயிருக்கோம்.
ம்
அப்பெல்லாம் வேற வழி இல்லை, லஞ்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ற வரைக்கும் நம்மளாம் வெயிட் பண்ணியிருக்கோம் மதியம், இல்லை அப்படின்னா சத்துணவு திட்டத்துக்காக வெயிட் பண்ணியிருக்கோம்.
வெயிட் பண்ணு.
இப்போ இன்னைக்கு காலையில வந்தோடனே அந்த பசி இல்லாம இருக்கிறதுக்கான ஒரு திட்டம்ன்றது உங்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில எவ்வளோ பெரிய திட்டம் சார்?
இன்றைக்கி இந்தியாவை வியந்து பார்க்குற ஒரு மிகப்பெரிய திட்டமாக தான் திட்டத்தை நம்ம பார்க்க வேண்டும். இன்னும் எத்தனையோ கிராமங்களில் காலை உணவு என்பது அதுவும் பள்ளிக்கு செல்கின்ற மாணவர்களுக்கு ஒரு எட்டாக்கனியாகத்தான் இருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நகர்ப்புறங்கள் என்று சொன்னால் காலையிலே வீட்டில் இருக்கின்ற அப்பா அம்மாக்கள் வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை நிறைய இடத்துல வருது. நிறைய பெண்மணிகள் வீட்டு வேலைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை வருது. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த குழந்தைங்களுக்கு உணவுகள் வந்து முறையாக அவங்களால சமைச்சு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ரெண்டாவது, சில இடங்களில் பொருளாதாரங்களும் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு பள்ளிக்கு வருகின்ற குழந்தைகள் ஒரு முகமலர்ச்சியோடு இல்லை என்பதை உணர்ந்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதன் முதலாக உருவாக்கிய மிகப்பெரிய ஒரு திட்டம் தான் இந்த காலை உணவு திட்டம். இன்றைக்கி இந்த காலை உணவு திட்டம் இந்தியாவில் இருக்கின்ற எல்லா மாநிலங்களும் பின்பற்றுகின்ற ஒரு மிக சிறந்த திட்டமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. மாணவர்கள் மனநிறைவோடு மட்டுமல்லாமல் வயிறு நிறைஞ்சு இருந்தால் மட்டும்தான் ஆசிரியர்கள் சொல்கின்ற அந்த கல்வி போதனை என்பது அவர் மனதிலே உள்வாங்கி கொண்டு மிகப்பெரிய ஒரு கல்வியிலே ஒரு வளர்ச்சி அடைய முடியும் என்பதற்காக அந்த திட்டத்தை நாம் பார்க்க வேண்டும்.
இப்போ நீங்கள் வந்து நிறைய இடங்களுக்கு போறீங்க. ஏன்னா உங்களுடைய வேலை அப்படின்றது நிறைய களத்துல மக்களை சந்தித்து இருக்கக்கூடியதான் உங்களுடைய பணிகள். இந்த காலை உணவு திட்டம் வந்த பிறகு உங்ககிட்ட சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு? பேரண்ட்ஸ் முக்கியமா ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, அதுல எது ஏதாவது மனசுல நிற்கக்கூடிய விஷயமா என்ன இருந்திருக்கு?
அவங்க சொல்கிறது என்னென்னா, எங்கள் குழந்தைங்க ஸ்கூலுக்கு அனுப்புறதே எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கிறப்போ காலையில் உணவளித்து பள்ளிகளுக்கு வந்து மாணவர்கள் படிக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. நாங்கள் பப்ளிக் கிட்ட போகிறப்ப உங்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட பிடிச்சமான திட்டம் எதுன்னு கேட்டால் அவங்க சொல்கிற முதல் திட்டம் இந்த காலை உணவு திட்டத்தை பற்றி தான் சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் தன் குழந்தைங்கள ஒரு பெரிய அளவில் வளர்க்கணும், அவங்க கல்வியில் தன்னிறைவு பெறணுன்றது தான் எல்லா பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு எண்ணமாக இருக்கும். அந்த எண்ணத்தை நிறைவேற்றுகின்ற மிகப்பெரிய ஒரு பொறுப்பாகத்தான் இந்த காலை உணவு திட்டம் அமைகிறது.
நிச்சயமா நிறைய பசங்க கிட்டையும் நம்ம கேட்கலாம், எவ்வளவு சந்தோஷமா அவங்க இந்த சாப்பாடு அப்படின்றது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்றத கேட்கலாம். ஓகே, உங்க பேர் என்ன?
சுபிதா.
சுபிதா. சுபிதா, இன்னைக்கு என்ன சாப்பாடு?
உப்மா, கேசரி,
உப்புமா, கேசரி. இன்னைக்கு ஸ்வீட்டா நமக்கு? இங்க என்ன காய் இருக்கு அதுல?
முள்ளங்கி.
முள்ளங்கி இருக்கா? பிடிக்குமா உங்களுக்கு? உங்களுக்கு சாப்பாடு பிடிச்சிருக்கா? எவ்வளோ பிடிச்சிருக்கு? யாரெல்லாம் சாப்பிடாம வருவீங்க வீட்டுக்கு? வீட்லேருந்து நீங்க ஏன் சாப்பிடாம வந்திருக்கீங்க?
அப்பா சாப்பாடு செய்ய மாட்டாங்க, வேலைக்கு போயிடுவாங்க.
ஸ்கூலுக்கு வந்து பசிச்சா என்ன பண்ணுவீங்க?
டீச்சர் போடுவாங்க.
இதெல்லாம் எவ்வளவு பிள்ளைங்க வந்து அப்பா வேலைக்கு போயிடுவாங்கன்னு சொல்றதெல்லாம் நிஜமாவே கேட்கறதுக்கே அவ்வளவு கஷ்டமா இருக்கு. வந்தா பசிக்காதா உங்களுக்கு?
பசிக்கும்.
பசிக்கும். அப்ப என்ன பண்ணுவீங்க?
அப்பா வாட்ச்மேன் வேலை பார்க்குறாங்க.
அம்மா ஊர்ல இருக்காங்க, நீங்களும் அப்பாவும் மட்டும் இங்க இருக்கீங்க. காலையில சாப்பிடாம தான் ஸ்கூலுக்கு வருவீங்களா? டெய்லியும் டெய்லி சாப்பிடாம வருவீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட என்ன சொல்லுவீங்க? அப்போ பசிக்குதுன்னு சொல்லுவீங்களா கிளாஸ்ல வந்து? ஆ, அதுவும் சொல்ல மாட்டீங்களா? ஏன் சொல்ல மாட்டீங்க?
டீச்சர் இங்கேயே போடுவாங்க சாப்பாடு.
இப்போதான் இங்க மதியம் வந்து மதியம் கொடுத்துட்டு இருந்தாங்க சாப்பாடு. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவீங்க காலையிலேருந்து சாப்பிடாம. இங்க வாங்க, இங்க வாங்க, கிட்டக்க வாங்க, என் கிட்டக்க வாங்க. உங்க பேர் என்ன?
காஜல் குமாரி.
காஜல் குமாரி. ஸோ காஜல் குமாரி மாதிரி தமிழ்நாட்டில் அவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க. காலையில் ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க வீட்டில் சமைக்க முடியாத சூழல் இருந்திருக்கலாம், அல்லது அவங்க வீட்டில் ஏதோ ஒரு சூழலில் சாப்பிட முடியாமல் கிளாஸில் வந்து மதியம் வரைக்கும் வெயிட் பண்ணி சாப்பிட்ருக்காங்க. அப்போ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சத்துணவு வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் அது வரைக்கும் இதை பற்றி பசிக்குதுன்னு கூட யார்ட்டையும் சொல்ல மாட்டீங்களா? ம், ஏன்டா பசிக்குதுன்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க? அட்ஜஸ்ட் பண்ணிப்பீங்களா? ம், இனிமே அப்படிலாம் கிடையாது. டெய்லி உங்களுக்கு சாப்பாடு இருக்குது. யார் கொடுக்குறாங்க?
முதல் ஸ்டாரு.
முதலமைச்சர் சாரா? சாப்பாடு பிடிச்சிருக்கா?
ஆமாம்.
இனிமே டெய்லி சாப்பிட்றலாமா? ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம? ம்.
இனிமேல் டெய்லி உனக்கு பிரேக்ஃபாஸ்ட் காலையிலே சாப்பாடு வந்துருச்சா? நீங்கள் சாப்பிடாம வந்தது நம்ம தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்கு. உன்ன மாதிரி நிறைய குழந்தைங்க சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்காங்க. அதால் அவங்களுக்கெல்லாம் காலையில் நம்ம இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் கொடுக்கணுன்றதுக்கு தான் கொடுத்துருக்காரு. கரெக்டா?
Thank you.
ம், குட். அப்போது இனிமேல் நீ காலையில் வரப்போ கவலையே பட வேணாம். இங்கே வரப்போ கரெக்டாக காலையிலே உங்களுக்கு டிஃபன் ரெடியாக இருக்கும். சாப்பிட்டுட்டு போய் நல்லா ஹாப்பியாக படிக்கலாம்.
காஜல் மாதிரி நிறைய பசங்க இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா கேட்கும் போதே நமக்கே ரொம்ப இவ்வளவு நாள் அவ பசியை வந்து வெளியே கூட சொல்லாம அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருந்திருக்காங்க. அப்ப இந்த மாதிரி எவ்வளோ பேர் வந்து தன்னோட பசியை பொறுத்துட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நிச்சயமாவே இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஏற்கனவே இந்த திட்டம் லான்ச் பண்ண பிறகு அவங்களுடைய ஊட்டச்சத்து, அவங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்றது மேம்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாவே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேம்பட்டிருக்கு. அப்போ இது எவ்வளோ பெரிய ரெவல்யூஷன், எவ்வளோ பெரிய புரட்சி இது.
நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து தாயுமானவர் என்று அழைக்கிறோம். இன்றைக்கு கடைகோடியில் இருக்கிற ஒரு மாணவ செல்வங்களோட பசியை போக்குகின்ற ஒரு தலைவரை நம்ம தாயுமானவர்னு சொல்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதை எல்லா தரப்பினரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில அரசியல் காழ்ப்புணர்ச்சி உள்ளவர்கள் மட்டும் இதை விமர்சிக்கிறார்கள். அதை பற்றி நம்மளுக்கு கவலை கிடையாது. தமிழ்நாட்டோட மக்களோட நலன் தான் முக்கியம் என்பதை உணர்ந்த இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தாயுமானவராக விளங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களும் இன்றைக்கு இந்த திட்டத்தை பின்பற்றுவதன் மூலமாக இந்தியாவினுடைய தாயுமானவராக நம் தமிழ்நாடு முதலமைச்சர் பார்க்கிறார் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
இப்போ பஞ்சாப் முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த திட்டத்தினுடைய விரிவாக்கத்துக்கு சிறப்பு விருந்தினராக வரும்போது பஞ்சாப்லயும் இதை நாங்க செயல்படுத்துவோம் அப்படி அப்படின்னாங்க. இது வந்து நிஜமாவே இது தமிழ்நாட்டிற்கு கிடைத்த வெற்றி, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கிடைத்த வெற்றி அப்படின்றத தாண்டி மக்களுக்கு கிடைத்த வெற்றி. ஒரு மக்களுக்கான ஒரு திட்டம் இன்னொரு இடங்களையும் போய் சேருது அப்படின்னா அப்போ அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு திட்டம்.
கரெக்ட். இன்னைக்கு எல்லா மாநிலத்தின் திட்டத்தை பின்பற்றுறாங்கனாக்கா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுன்றது தான் நம்ம திராவிட மாடல் ஆட்சியினுடைய பெருமை. இன்றைக்கு இந்த திட்டம் இந்தியா முழுவதும் விரிவடைவதன் காரணமாக சமூக நீதி காப்பாற்றப்படுகிறது. சமத்துவம் இன்றைக்கு இந்தியாவில் தழைத்தோங்கி இருக்கிறது. அதற்கு முதன்மையான காரணம் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர்ன்றதை நம்ம எல்லாம் கண்டிப்பாக உணர வேண்டும்.
நிச்சயமா ஆஹ் அதுல அவங்க சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. இது வந்து சோசியல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து பயன்படுத்தி இருக்காங்க.
உண்மை.
அப்போ அவர்கள் செய்யக்கூடிய திட்டங்களுக்கான விஷயங்கள் அப்படின்றது செலவுன்றதை தாண்டி கடமை.
அதுலயும் இந்த காலை உணவு திட்டம் அப்படின்றது ஒரு சோஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை.
கரெக்ட்.
ஸோ இதனுடைய நீட்சி இன்னொரு ஒரு பத்து வருஷம் கழிச்சு இருபது வருஷம் கழிச்சு பார்க்கும்போது எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு தமிழ்நாடு வேற லெவலில் இருக்கும். ஆனால் இன்றைய காலகட்டத்துக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து எந்த தலைவர் செய்கிறாரோ அவரே இந்த நாட்டினுடைய சிறந்த குடிமகனாக கருதப்படுவார். அந்த வகையில் இன்றைக்கு இந்த மக்களுக்கு, இந்த குழந்தைகளுக்கு இன்றைக்கு இது தேவை என்பதை உணர்ந்து செயல்படுவதன் மூலமாக இருபது வருஷம் கழிச்சு இது பேசப்படுகின்ற ஒரு பொருளாகத்தான் மாறுமே தவிர, அந்த காலத்திலே இந்த திட்டத்தை உருவாக்கியவர் அன்றைக்கு இருந்த நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் என்ற பெருமையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு பெயரையும் வாங்கி கொடுக்கிற ஒரு திட்டமாகத்தான் இதை பார்க்கின்றோம். தலைவர் அவர்கள் பேசும்போது சோசியல் இன்வெஸ்ட்மெண்ட் என்று சொன்னார். இந்தியாவில் எத்தனையோ புரட்சிகள் உருவாகியிருக்கின்றன. அந்த புரட்சிகளை எல்லாம் தாண்டி இந்த உணவு உணவு புரட்சி ஏற்பட்டிருக்குது. அப்புறமா நம்மளோட பால் உற்பத்தியில் புரட்சி பண்ணியிருப்போம். இதை மாதிரி தொழிலாளர் புரட்சி வந்திருக்குது. அதை தாண்டி இன்னும் எத்தனையோ புரட்சிகள் வந்திருக்கின்றன. அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு மாணவ செல்வங்களிடத்தும் பெற்றோரிடத்திலும் இந்த புரட்சி என்பது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது. மாணவ செல்வங்களுடைய பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகின்ற ஒரு தலைவர் தான் இன்றைக்கு நமக்கு முதலமைச்சராக கிடைச்சிருக்கார்.
நிச்சயமா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு இந்த பிள்ளைகளோட உட்கார்ந்து நானும் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். நானும் ஒரு பயனாளி அப்படின்னு சொல்ற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு, வித்தியாசமாவும் இருக்கு. பசியோட வரவங்க இன்னைக்கு பசி ஆறி நிம்மதியா கிளாஸ் ரூம் போறாங்க. கிளாஸ் ரூம் போகும்போது அவங்களுக்கு ஒரு புது எனர்ஜியோட போறாங்க. இந்த எனர்ஜி தான் வந்து சிஎம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க.
சாப்பாடு எப்படி இருந்தது? நல்லா ஹாப்பியாக வயிறு நிறைய சாப்பிட்டீங்களா? சரி சரி. இந்த சாப்பாடு கொடுத்தது யார் உங்களுக்கு? முதலமைச்சருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? காலையில் வந்தவொடனே உங்களுக்கு நல்ல பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது. இதை சாப்பிட்டுட்டு நல்லா ஹாப்பியாக படித்து லைஃப்பில் பெரிய ஆளாக வரணும். தமிழ்நாடு முதலமைச்சரோட எண்ணமே எல்லா மாணவர்களும் நல்லா படித்து இந்தியாவிலே சிறந்த மாநிலம் தமிழ்நாடு தான் கல்வியிலன்றதை நிரூபிக்கின்ற வகையில் நீங்கள் இளம் பிள்ளைகளெல்லாம் நீங்களாம் படித்து பெரிய ஆளாக வரணும். கண்டிப்பாக வருவீங்களா? சரி, நன்றி, வாழ்த்துக்கள்.
சென்னை நுங்கம்பாக்கத்துல இருக்க சென்ட் ஜோசப் பிரைமரி ஸ்கூல்ல தான் இருக்கும். சாப்பிட்டு முடிச்சிட்டேன் எல்லாரும். காலை உணவு சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு உப்புமா, கோதுமை உப்புமா சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டோம்.
முள்ளங்கி சாம்பார் எப்படி இருந்தது?
நல்லா.
சூப்பரா இருந்ததா?
ஆ.
ஓகே, நானும் சாப்பிட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்க சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
என் பேர் இதயா.
இதே உங்களுக்கு ஃபுட் ரொம்ப பிடிச்சிருந்ததா? ஆ, சூப்பரா இருந்துச்சா?
சூப்பராக இருந்துச்சு.
உங்களுக்கு இது வரைக்கும் என்னென்னலாம் சாப்பிட்ருக்கீங்க காலை உணவுல?
பொங்கல் சாப்பிட்ருக்கா,
இதுக்கு முன்னாடி பொங்கல் சாப்பிட்டீங்க. முள்ளங்கி சாம்பார் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
எனக்கா ஸ்கூலுக்கு சாப்பிடாம வந்திருக்கீங்களா? முன்னாடி வந்திருக்கீங்களா? ஏன்
அம்மா வேலைக்கு போயிடுவாங்க.
அம்மா வேலைக்கு போயிடுவாங்க. சரி, அதனால அம்மா வேலைக்கு போயிட்டாங்கன்னா சாப்பாடு செய்ய முடியாது அம்மாவால?
சீக்கிரமாக போயிடுவாங்க.
அம்மா சீக்கிரமே போயிடுவாங்க. அதனால அம்மாவால சமைக்க முடியாதா? அம்மா எங்க போய் சாப்பிடுவாங்க?
அம்மா வந்து தான் மதியானமாக சமைப்பாங்க.
சரி சரி. அப்போ உங்களுக்கு சாப்பாடு காலையில
காலையில்
சாப்பிட மாட்டீங்களா? சாப்பிடாம தான் வருவீங்களா ஸ்கூலுக்கு? வரும்போது பசிக்காதா?
பசிக்கும்,
பசிச்சா என்ன பண்ணுவீங்க?
பொறுத்துப்பேன்.
பொறுத்துப்பியா? என்ன வயசு ஆகுது?
பத்து வயசு.
பத்து வயசுல காலையில சாப்பிடாம வருவாங்க குடும்ப சூழல் காரணமா. பசிச்சா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டா பொறுத்துப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வயசுல இது எவ்வளோ பெரிய வார்த்தை இல்ல. அஹ் இந்த மாதிரி தான் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அஹ் இந்த காலை உணவு திட்டம் தொடங்குனப்போ நான் வந்து ராயபுரம்ல இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கு போயிருந்தேன். அங்க ஒரு பொண்ணு வந்து இதே மாதிரி சொன்னா, எனக்கு வந்து பசியோட தான் நான் நிறைய நாள் இருந்திருக்கேன், பசிச்சா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணு வந்து நான் தண்ணி குடிச்சுப்பேன் அப்படின்னாங்க. ஆஹ் இந்த சூழல் அப்படின்றது அரசு பள்ளிகள்ல மாறுச்சு. அதன் பிறகு அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் காலை உணவு திட்டம் விரிவாக்கப்பட்டது. அந்த சூழல் ஒட்டுமொத்தமா மாறி இன்னைக்கு பிள்ளைகள் ஆரோக்கியமா இருக்காங்க. நகர்ப்புறங்கள்ல இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் இப்போ இந்த திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம் இல்லை இந்த வயசுல அந்த பிள்ளை வந்து பசியை பொறுத்துக்கிறது. ஏன்னா பசி இருக்கு, அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்றதுக்கான எந்த சொல்யூஷனுமே அவங்க கிட்ட கிடையாது. அது மதியம் சாப்பாடு வரைக்கும் அவங்க வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் இருந்திருக்கீங்க. எனக்காவது அ- கஷ்டமா இருக்குமா?
ம் கஷ்டமாக இருக்கும்.
கஷ்டமா இருக்குமா? சொல்லியிருக்கீங்களா எனக்கு பசிக்குதுன்னு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட? அப்புறம் ஏன் சொல்ல மாட்டீங்க?
அவங்களே நம்மள மாரி தான் வருவாங்க. அதனால்
சொல்றேன், அவங்களும் நம்மள மாதிரி தான் வருவாங்க, அதனால அதை சொல்ல மாட்டேன். அப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி பசியோட வந்திருக்காங்களா?
வந்திருக்காங்க, பாதி பேர் வருவாங்க.
பாதி பேர் வருவாங்களா? இன்னைக்கு அந்த யாரெல்லாம் அந்த மாதிரி வந்திருக்காங்க? இங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, யாரெல்லாம் அப்படி வருவாங்க? நீயுமா? ஆ, அவள்கிட்ட கொடுங்க. என்னடா சொல்றீங்க? நீயுமா? நீயும் சாப்பிட மாட்டியா? இப்படி வாங்க. சாப்பிட வந்திருக்கியா?
ரொம்ப நாள் சாப்பிடாம வந்திருப்பேன்.
ஏன்?
அப்பா அம்மா வேலை வந்து அவங்க டிஃபன் கடை வச்சுருக்காங்க.
ம்
அதனால் அவங்க காலையில் செஞ்சுட்டு எல்லாம் எங்களை கிளப்பிட்டு போயிடுவாங்க.
சரி, டிஃபன் கடை வச்சிருக்காங்கல்ல, அப்ப டிஃபன் கடையில டிஃபன் செஞ்சிருவாங்கல்ல காலையில?
அப்புறம் ஸ்கூலுக்கு வர டைம் ஆகிடும், லேட் ஆகிடும், டீச்சர் திட்டுவாங்க.
டிஃபன் கடையில சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்க ஸ்கூலுக்கு வரணும். டிஃபன் கடைக்கு போயிட்டு சாப்பிட முடியாதா?
ஆட்டோ பிடிச்சி வந்துடும்.
நீங்க ஆட்டோ பிடிச்சி ஸ்கூலுக்கு வந்துருவீங்களா? அப்ப இங்க வந்தா பசிச்சிருக்கா நிறைய நாள்?
வயிறு வயிறு கூட வலிச்சிருக்கு, வாமிட் கூட இருக்கு.
சொல்லியிருக்கீங்களே. வயிறு வலிச்சு வாமிட் எடுத்திருக்கியா? பசிச்சா உங்க மிஸ் கிட்ட சொல்ல மாட்டியா?
ம்.
ஏன்
அவங்க பாடம் நடத்துவாங்கல்ல, அப்புறம் எப்படி சொல்ல முடியும்?
அவங்க கிளாஸ் எடுப்பாங்க, அப்புறம் எப்படி சொல்ல முடியும்? என் ஃப்ரெண்ட்ஸும் அப்படிதானே இருப்பாங்க, பசிக்குது நான் எப்படி சொல்ல முடியும்? இதெல்லாம் கேட்கும்போது உண்மையாவே அவ்வளோ கஷ்டமா இருக்கு. இப்படிலாம் தான் இந்த பசங்க இருந்திருக்கு. இந்த பசங்க எல்லாருமே ரொம்ப சின்ன வயசு, ஏழு எட்டு ஒம்பது பத்து, இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? நம்ம வந்து அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உணர்வுகள் எவ்வளோ ஆழமா இருக்கு அப்படின்றத பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஆக்சுவலி அவங்க தான் இவங்க ஃப்ரெண்டும் சாப்பிடாம வந்திருக்காங்கன்னு இவங்கள சொல்றாங்க. உங்க கிளாஸ்ல அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்கீங்களா? ம், அப்பெல்லாம் சொல்லுவீங்களா எனக்கு பசிக்குது உனக்கு பசிக்குதுன்னு சொல்லிக்க மாட்டீங்களா? சொல்லிக்கவே மாட்டீங்க யாரையும் யார்ட்டையும். ஏன்?
அவங்களும் பசி சா சாப்பிடாம தானே வருவாங்க.
அதெல்லாம் உங்களுக்கு அப்படியே பழகிடுச்சா? கிளாஸ் கான்சென்ட்ரேட் பண்ண முடியுமா பசியோட? ம், அதையும் எப்பயும் பண்ணிட்டு இருந்தீங்க.
ம். தண்ணி கொடுத்துட்டு
தண்ணி குடிச்சிட்டு பண்ணிப்பீங்க. அதெல்லாம் தண்ணி குடிச்சிட்டு பண்ணியிருக்காங்க. இப்படிதான் அவங்க இருந்திருக்காங்க. ஸோ உங்க எல்லாருக்கும் எனக்கு அந்த கஷ்டம்லாம் இல்லை. தினம் காலையில வந்தோடனே சூப்பரா சூடா உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. எவ்வளோ ஜாலியா இருக்கு காலையில ஸ்கூல் வர்றதுக்கு.
ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
ரொம்ப ஜாலியா இருக்கு. ஆ, இப்போ மதியம் வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம். மதியம் பெல் அடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம்ல.
இப்போ வெயிட் பண்ண தேவையில்ல.
இப்போ வெயிட் பண்ண தேவையில்ல. காலைல வந்தோடனே சூடா இருக்கா? இன்னைக்கு சூடா இருந்ததா உப்புமா?
ஆ
நீ வேகமா தலையாட்டுற. சூடா இருந்ததா?
ஆ சூடாக இருந்தது.
இங்க கொடுங்க. வேகமா தலையாட்டினல்ல. உப்புமா பிடிச்சிருந்ததா? எவ்வளவு பிடிச்சிருந்தது?
ரொம்ப பிடிச்சிருந்தது.
உங்க அம்மா உப்புமா நல்லா பண்றாங்களா? ஸ்கூல்ல நல்லா உப்புமா பண்றாங்களா?
ஸ்கூலில் ரொம்ப நல்லா உப்புமா பண்ணுறாங்க.
ஸ்கூல்ல தான் நல்லா உப்புமா பண்றாங்களா? அம்மா நல்லா பண்ணலையா?
பண்ணுவாங்க அம்மாவளெல்லாம்.
ஃபர்ஸ்ட் ஆனா ஸ்கூல் தான். ஃபர்ஸ்ட் மார்க் வந்து ஸ்கூல் உப்புமாக்கு தான். ஏன் ஸ்கூலுக்கு வந்தா மட்டும் நல்லா சாப்பிட்றீங்க, வீட்ல இருந்து அடம் பிடிக்கிறீங்களா?
வீட்டில் கேட்டால் கடைக்கு போயிட்டு வர சொல்லுவாங்க.
ம் ம்
அதனால் அடம்பிடிப்போம். ஸ்கூல்லனா இங்கே செஞ்சு தந்துடுவாங்க.
வீட்டில் கேட்டாங்கன்னா கடைக்கு போய் இதை வாங்கிட்டு வாங்க அதை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஸ்கூல்ல அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, உடனே கொடுத்துட்றாங்க சாப்பாடு. சிஎம் சாருக்கு என்ன சொல்லலாம்?
நன்றி சிஎம் சார்.
நன்றி சிஎம் சார், அழகா சொல்றீங்க. உங்க பேர் என்ன?
அஸ்வின்.
அஸ்வந்த். அவங்க ஆசைப்படுற மாதிரி பெரிய ஆள் ஆயிடுவீங்களா படிச்சு?
ஆ கலெக்டரா.
என்னவாகணும்? கலெக்டர் ஆகணும். சூப்பர். அஸ்வின் கலெக்டருக்கு எல்லாரும் கை தட்டலாமா? கலெக்டராக என்ன பண்ண போறீங்க?
வீடு கட்டுறவங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க யாருன்னா, யாருன்னா உதவினா நான் போய் உதவி செய்வேன் அவங்களுக்கு.
ம் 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 யாராவது ஃபோன் பண்ணுவாங்க, உங்களுக்கு வீடு கட்டி கொடுப்பேன், உதவி செய்வேன். சூப்பர் அஸ்வின். ஒவ்வொருத்தவங்ககிட்டயும் அவ்வளவு விஷயங்கள் இருக்கு நம்ம பேசுறதுக்கு. இங்க பார்த்தோம் அப்படின்னா நிறைய வெவ்வேறு இடங்கள்ல இருந்து வெவ்வேறு பொருளாதார சூழல்ல இருந்து படிக்கிற பிள்ளைகள் இருக்காங்க. அவங்க பேர் என்ன?
ஐஸ்வர்யா.
ஐஸ்வர்யா, என்ன படிக்கிறீங்க?
தமிழ்.
தமிழ் படிக்கிறீங்களா? எந்த கிளாஸ் ஐஸ்வர்யா?
மூணாவது.
மூணாவதா? உங்களுக்கு எந்த ஊர் ஆக்சுவலி?
ஆசாம்.
ம், அது எங்க இருக்கு?
ஆசாம்.
எங்க?
நேபாள்.
நேபாள்லேருந்து வந்திருக்கீங்களா? நேபாள்லேருந்து இங்க வந்து படிக்கிறீங்களா? ஏன் இங்க வந்திருக்கீங்க?
அப்பா கூப்பிட்டாங்க.
அப்பா, ஓ அப்பா இங்க வேலை பார்க்குறாங்களா? இங்க உங்களுக்கு இந்த ஸ்கூல் பிடிச்சிருக்கா? தமிழ்நாடு பிடிச்சிருக்கா?
ஆ,
ஓகே. நேபாளுக்கு போகலாமா, தமிழ்நாட்டிலே படிக்கலாமா?
தமிழ்நாட்டில் படிக்கல,
தமிழ்நாட்டில் படிக்கலாமா? ஏன்?
ஜாலியாக இருக்கும்.
ஜாலியா இருக்குமா? ஏன்டா?
இங்கே காலையில் சாப்பாடு தருவாங்க, அதனால ஜாலியாக இங்கே படிக்குவேன்.
ஓ, இங்க காலையில சாப்பிட்டு ஜாலியா படிக்கலாமா? அப்ப தமிழ்நாட்டிலே படிக்கலாமா? ம், நேபாளுக்கும் போயிட்டு போயிட்டு வரலாம், தமிழ்நாட்டிலையும் படிக்கலாம். ஓகேவா? ஹாப்பியா? உங்களுக்கு உப்புமா பிடிச்சிருக்கா?
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம், ஃபுட்டு உப்புமா ரொம்ப பிடிச்சிருக்கா? ஆ, ஓகே.
ம் ம் என் பேர் திவ்யதர்ஷினி.
ஆ, ம்
நான் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறேன். எனக்கு இந்த சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
பசிக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடுறீங்க.
இப்போ ஜாலியாக இருக்கா?
ஆ
சரி, ஃபர்ஸ்ட் நாள் வந்து உங்களுக்கு பொங்கல் கொடுத்தாங்கல்ல, பொங்கல் சாப்பிட்டு வீட்டுக்கு போய் எனக்கு என்ன சொன்னீங்க வீட்டில்?
ஆ, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு.
நீயும் சூப்பராக இருக்குன்னு சொன்னீங்களா? உனக்கு எல்லாமே சூப்பரா? பொங்கல் சூப்பர், உப்புமா சூப்பர், எல்லாமே சூப்பர்.
ம்
ஆ, நீங்க வீட்டில் போய் சூப்பராக இருக்குன்னீங்களா? அம்மா அப்பா என்ன கேட்டாங்க?
ம் இன்னைக்கு சாப்பாடு நல்லா இருந்துச்சான்னு கேட்டாங்க.
ஆ,
நானும் சூப்பராக இருக்குன்னு.
ஓகே. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததா?
ஆ
இனிமே டெய்லி என் பிள்ளை வந்து ஜாலியாக ஸ்கூலுக்கு போய் சாப்பிடுன்னு சொன்னாங்களா?
ம்.
ஓகே.
என் பேர் நித்திஷா. நான் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இங்கே கடல போட்ட உப்புமா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு.
என்ன சொன்னாங்க அம்மா?
நீ நல்லா சாப்பிட்டியான்னு கேட்டாங்க. சாப்பிட்டேன்னு சொன்னேன். அவங்களுக்கும் ஹாப்பியாக இருந்துச்சு.
சென்ட் ஜோசப் பிரைமரி ஸ்கூலுடைய ஆசிரியரும் இருக்கீங்க. இப்போ காலை உணவு திட்டம்ன்றது வந்து நகர்ப்பகுதிகளில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. இப்போ உங்களுடைய பள்ளிகளும் ரெண்டு நாளா கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று நாட்களா வந்து முதலமைச்சர் காலை உணவு திட்டம் வந்துட்டு இருக்கு, பிள்ளைகள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்க என்ன ஒரு டிஃப்ரென்ஸை ஃபீல் பண்றீங்க உங்க பசங்க கிட்ட?
அதாவது வழக்கமாக எங்கள் பிள்ளைங்க வரும்போது பார்த்திங்கன்னா அவ்வளவு ஒரு சோர்வோடு வருவாங்க. நல்ல பசியில் ஏழ்மை நிலையிலேருந்து வர்ற குழந்தைங்க தான் எங்கள் ஸ்கூலுக்கு வர்றாங்க. அப்போ அந்த பேரண்ட்ஸ் வந்து அந்த பிள்ளைங்களை கவனித்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிற சூழ்நிலையில் இல்லாததுனால அவங்க எழும்பி காலையிலே வேலைக்கு போயிடுறாங்க. பசங்களை கவனிச்சிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற சி சுச்சுவேஷனில் பிள்ளைங்க தானாகவே கிளம்பி தானாகவே ஸ்கூலுக்கு வர்றாங்க. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு காலை உணவுங்கிறது மேக்ஸிமம் அவங்க சாப்பிட்றது காலை உணவு என்னவாக இருக்குதுன்னா ஒரு டீ அல்லது ரெண்டு பிஸ்கட் இதை மட்டும் சாப்பிட்டுட்டு வர்றாங்க. ஒரு சில குழந்தைங்க தான், அதுவும் மேக்ஸிமம் குழந்தைங்க சாப்பிடாம தான் ஸ்கூலுக்கு வர்றாங்க. சோர்வாக தான் வருவாங்க. காலையில் சாப்பிடாததுனால என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது நம்ம என்ன தான் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுத்தாலும் அந்த சுச்சுவேஷன் வீட்டில் இல்லாததுனால பிள்ளைங்களுக்கு அதை ஆக்டிவேட் பண்ண முடியல பிள்ளைங்களால். அதனால் அவங்க ப பட்னியாகவே தான் வருதுங்க. இப்போ இந்த காலை உணவு திட்டம்ங்கிறது எங்களுக்கு அச அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஏற்கனவே வருது அப்படின்னு சொன்ன உடனேயே எங்கள் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப நல்லா சந்தோஷமாயிட்டாங்க. இப்போ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க பயங்கர ஹாப்பி. அப்படி ஒரு ஹாப்பியாக ஸ்கூலுக்கு வர்றாங்க. சாப்பாடு வர்றதுக்கு முன்னாடியே பிள்ளைங்க வந்து ஸ்கூலில் உட்காந்துருக்குறாங்க. வண்டியை ரிசீவ் பண்ணுற அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்படி பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு வரும்போது பிள்ளைங்களுடைய கவனம் வந்து நம்ம ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பாடத்தில் இருக்குது. நல்லா கவனிக்கிறதுக்கு அதுங்களுக்கு ஒரு தெம்பு இருக்குது.
இப்போ வந்து கிளாஸ் ரூம்குள்ள வரும்போதே அந்த டிஃபரன்ஸை நீங்க ஃபீல் பண்றீங்களா?
பண்ணுறோம். ஆமாம், அதுதான் அங்கே கிளாஸுக்கு, அதாவது ஸ்கூலுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே பிள்ளைங்களுக்கு சாப்பாடு இருக்குங்கிற ஒரு புஷ்டியோடு தான் ஓடி வருவாங்க.
ம்
வந்ததுக்கப்புறமா பார்த்தா முதல் வேலை சாப்பிட்றது தான்.
ம் ம்
ஆட்டோமேட்டிக்காக அவங்க தட்டை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதுக்கு உட்காந்துருவாங்க. சாப்பாடும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பா சாப்பிட்ற மாதிரி ஏனோ தானோ அப்படி இல்லாமல் அப்படி ஒரு சூடாக ஃப்ரெஷ்ஷாக அடுப்புலேருந்து இறக்கி உடனே சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு இதில் வருது. அவ்வளோ ஹாப்பியாக உட்காந்துருந்து அன்றைக்கி சாப்பிட்டாங்க. முதல் நாள் நேற்று அழகாக சந்தோஷமாக உட்காந்துருந்து நல்லா சந்தோஷமாக திருப்தியாக இனி இனிப்போட திருப்தியாக சாப்பிட்டுட்டு திருப்தியாக வந்தாங்க.
நிச்சயமா இந்த கிளவுட் கிச்சன் கான்செப்ட் அப்படின்றது ரொம்ப அழகா செயல்படுத்திட்டு இருக்காங்க காலை உணவு திட்டத்தை பொறுத்த வரைக்கும். அருகாமையில இருக்கக்கூடிய இவ்வளவு பள்ளிகளுக்கு ஒரு இடத்துல இருந்து அவ்வளவு பள்ளிகளுக்கு ஒரு இடத்துல அப்படின்றத பிரிச்சு கிளவுட் கிச்சன்ற மாதிரியான ஒரு இடத்துல இருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ற அந்த ஒரு விஷயம் அப்படின்றது ரொம்ப அழகா நடந்துட்டு இருக்கு. அதனால ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா உணவுடைய தரம் அப்படின்றது ஒரே மாதிரி இருக்கு, தரம் சீரா இருக்கு. அவர்கள் சரியான அள- அளவிலான காய்கறிகள் எல்லாத்தையுமே வந்து கண்காணிக்கக்கூடிய வகையில இந்த பணிகள் அப்படின்றது செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியம் அப்படின்றது குழந்தைகள் கிட்ட நிறையவே மேம்பட்டிருக்கு. உங்களுடைய பள்ளியில பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து வேற மாநிலங்கள்ல இருந்து கூட வந்து படிக்கிறாங்க.
ஆமாம்,
பஞ்ச இது நேபாளில இருக்காங்க, பீகார்ல இருந்து வந்து கூட படிக்கிறாங்க.
வந்திருக்காங்க, படிக்கிறாங்க. ஆமாம்,
அவங்க எல்லாரும் கேட்கும்போது நான் தமிழ்நாட்டிலேயே இருக்கேன், தமிழ்நாட்டிலேயே படிக்கிறேன்னா இப்ப சாப்பாடு கொடுக்குறாங்கன்றத சொல்றாங்க.
அதுதான் பல்வேறு வசதிகள் இருக்குது நமக்கு. நம்ம தமிழ்நாடு மு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி திட்டங்கள், ஏகப்பட்ட திட்டங்கள், பிள்ளைங்களுக்கு எந்த குறையும் இல்லாத வரைக்கும் நிறைய திட்டங்கள் செயல்படுத்திட்டு வர்றாங்க. அதுவும் அந்த பிள்ளைங்க முக்கியமாக அந்த காலை சாப்பாடு இல்லாமல் எந்த திட்டமாக இருந்தாலும் பிள்ளைங்க ஸ்ட்ரென்த்தோடு இருந்தால், ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் அதை நல்லபடியாக பயன்படுத்த முடியும். அதனால் இப்போது பிள்ளைங்களுக்கு காலை சாப்பாடு கொடுத்ததுக்கு அப்புறமா முதலமைச்சர் அப்பா அப்படிங்கிற அளவுக்கு எங்கள் பிள்ளைங்க வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. சாப்பாடு யார் கொடுத்தாங்கன்னு கேட்டால் முதலமைச்சர் அப்பா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு முதலமைச்சரோட திட்டம் வந்து பிள்ளைங்களை வரைக்கும் ரீச் ஆகிருக்கு. ரொம்ப அடிமட்ட பிள்ளைங்கள் வரைக்கும் ரீச் ஆகிருக்கு. இது வந்து உண்மையிலேயே ரொம்ப எங்களுக்கு வந்து எங்களை பொறுத்த வரைக்கும், எங்கள் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு கடவுள் கொடுத்த வரம்னு தான் நாங்கள் சொல்லுவோம்.
அவங்க அவங்க வந்து எனக்கு பசிக்குதுன்றத வெளியே கூட சொல்லாம அவ்வளவு அழுத்தமாவே வச்சுக்கிறாங்களா உள்ள?
வச்சுக்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அதை வந்து அவ்வளோ சீக்கிரம் சொல்கிறது இல்லை. வந்த உடனேயே நமக்கு ஸ்கூல் வேலைகள் ஸ்டார்ட் ஆகிடுது இல்லையா? இது இதுக்கு இடையில போய் சொன்னால் டீச்சர் எதுவும் சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற அந்த இதில் பிள்ளைங்க வந்து அதை அவ்வளோ நம்மளாக பார்த்து இப்போ இந்த பிள்ளை டல்லாக இருக்காளே என்ன அப்படின்னு கூப்பிட்டு ஏம்மா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டால் மட்டும்தான் அந்த பிள்ளைங்க சொல்லுவாங்களே ஒழிய, அதுகளாக வந்து நான் சாப்பிடலை எனக்கு இப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த வந்து அவங்களா சொல்ல மாட்டாங்க.
நிச்சயமா அதுதான் குழந்தைங்க அவ்வளவு எளிதா எனக்கு பசிக்குதுன்றத வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட சொல்லாதவங்களா தான் இருக்கிறாங்கன்றதெல்லாம் இங்க பேசும்போதே எனக்கு புரியுது.
இருக்காங்க.
அதே மாதிரி அவங்களும் அப்படித்தானே இருப்பாங்க, அவங்களும் சாப்பிடாம தானே வந்திருப்பாங்க. அஹ் நான் வந்து பொறுத்துக்கிறேன், பெல் அடிக்கிற வரைக்கும், பெல் அடிச்சா அப்பாடா சாப்பாடு கிடைக்க போகுது, இதெல்லாமே வந்து கேட்கறதுக்கு ரொம்ப இந்த வயசுல இவ்வளவு விஷயங்கள் அவங்களுக்குள்ள இருக்கு அப்படின்றது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. இது எல்லாத்துக்குமான விடையா தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுத்திருக்க விஷயம் தான் இந்த முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். அஹ் பஞ்சாப் மாநிலத்துல செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ச- தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல திட்டங்கள் அஹ் இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்கள்ல செயல்படுத்த தொடங்கி இருக்காங்க. குறிப்பா இந்த காலை உணவு திட்டம் இந்தியா முழுக்க அஹ் செயல்படுத்தப்படும் போது நிச்சயமா இன்னும் ஒரு பெரிய மாற்றம் வரும். அதற்கான ஒரு அடித்தளத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுல தொடங்கி வச்சு அஹ் ரொம்ப ஆழமா இங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கக்கூடிய அஹ் மற்ற மாநிலங்கள் நிச்சயமா இதை பின்தொடர்ந்து வருவார்கள் அப்படின்ற அந்த நம்பிக்கையும் அஹ், அஹ், எங்களுக்கும் இருக்கு. இவ்வளவு நேரம் சென்ட் ஜோசப் பிரைமரி ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க எல்லாரும் நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட பேசுனீங்க. உங்க எல்லாருக்கும் எங்களுடைய மிகப்பெரிய நன்றி. Thank you.